வணக்கம். என்ன செய்கின்றோம் என்பதே முக்கியம். நாம் பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்கின்றோம். எது வேண்டும் எது வேண்டாம் என்கின்ற எந்த வரைமுறையும் நமக்கு இல்லை. செய்தித்தாள்களிலும் காட்சி ஊடகத்திலும் பல்வேறு அச்சு ஊடகங்களிலும் பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் என்னவெல்லாம் தெரிந்து கொண்டோம் என்பதை விட நாம் என்ன செய்தோம் என்பதுதான் முக்கியம். எனவே நாம் தெரிந்து கொள்வதில் வைக்கக்கூடிய ஆர்வத்தை செயல்படுவதில் வைக்க வேண்டும். செயல்தான் நாம் தெரிந்து கொண்டதற்கான ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தும், ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தும். எனவே தெரிந்து கொண்டோம் என்பது ஒன்றை, தெரிந்து கொண்டோம் என்பதை மட்டுமே நாம் ஒரு வெற்றியாக கருதிவிட முடியாது. அதை வாழ்க்கையில் பின்பற்றினோம் அல்லது செய்தோம் என்பதில்தான் வெற்றி. எனவே நாம் நல்லவற்றை தெரிந்து கொள்வோம். எதையெல்லாம் பின்பற்ற முடியுமோ அவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வோம். எதையெல்லாம் பின்பற்ற முடியுமோ அதை தெரிந்து கொள்வதோடு எதை தெரிந்து கொள்ள முடியுமோ அதை அனைத்தையும் நாம் பின்பற்றுவோம். எனவே நாம் தெரிந்து கொள்வதல்ல முக்கியம், பின்பற்றுவதே முக்கியம். வாழ்க்கையில் அதை பயன்படுத்துவதே முக்கியம். நன்றி.